அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முறை புதிய ஒரு வினா ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று மீட்டர் சென்டிமீட்டரை அடிப்படையாக கொண்ட ஒரு வினா ஒன்றை நாம் பார்க்கலாம். இந்த வினாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா, 5 மீட்டர் நீளமான நாடாவிலிருந்து 25 சென்டிமீட்டர் அளவு கொண்ட 8 துண்டுகள் வெட்டி எடுக்கப்பட்டது எனின் எஞ்சிய நாடாவின் அளவு யாது? ஒரு நாடா ஒன்று காணப்படுது. அந்த நாடாவின் மொத்த நீளம் 5 மீட்டர் என்று குறிப்பிடுறாங்க. அந்த நாடாவில் 25 சென்டிமீட்டர் அளவு கொண்ட 8 துண்டுகளை வெட்டி எடுக்கிறாங்க. எனின் எஞ்சிய நாடாவின் அளவு கேட்குறாங்க. முதல் 1 மீட்டர் எத்தனை சென்டிமீட்டர் என்று மாணவர் தெரிஞ்சு வச்சிருக்கணும். 1 மீட்டர் 100 சென்டிமீட்டர். இதில் குறிப்பிடப்பட்டது 5 மீட்டர். 5 மீட்டர் 500 சென்டிமீட்டர். அந்த 500 சென்டிமீட்டர் நீளமான நாடாவில் 25 சென்டிமீட்டர் அளவு கொண்ட 8 துண்டுகளை வெட்டி எடுக்கிறாங்க. எனவே வெட்டி எடுக்கப்பட்ட துண்டின் நீளத்தை நம்ம பார்க்க போகிறோம். 25ஐ 8 துண்டுகள் வெட்டி எடுத்ததால் 8ஆல் பெருக்குகின்றோம். ஐ 8 40, பூஜ்ஜியத்தை போட்டு 4 மிகுதி, ஈரெட்டு 16, 16 4 20. எனவே அவங்க வெட்டி எடுத்தது 200 சென்டிமீட்டர். 200 சென்டிமீட்டர் அளவு கொண்ட துண்டை வெட்டி எடுத்துட்டாங்க. எஞ்சிய நாடாவின் அளவு கேட்பதனால் மொத்த நீளம் 500 சென்டிமீட்டர். அதில் 200 சென்டிமீட்டரை வெட்டி நீக்கிட்டாங்க. 200 சென்டிமீட்டரை கழிக்க போகின்றோம். கழிக்கும் போது சென்டிமீட்டர் பூஜ்ஜியத்திலிருந்து பூஜ்ஜியம் கழிந்தால் பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்திலிருந்து பூஜ்ஜியம் கழிந்தால் பூஜ்ஜியம், ஐந்தில் இரண்டு இரண்டு போகும்போது 3 மிகுதியாக வரும். எனவே எஞ்சிய நாடாவின் அளவு 300 சென்டிமீட்டர். அல்லது 3 மீட்டர் என்று போடலாம். முதலில் இவ்வாறான வினாக்கள் வரும்போது மாணவர்கள் மீட்டரை சென்டிமீட்டருக்கு மாற்ற வேண்டும். அதன் பிறகு வினாக்களுக்கு விடை செய்ய வேண்டும். மீண்டும் ஒரு முறை புதிய ஒரு வினாவுடன் புதிய காணொளியில் உங்களுக்கு செய்வதற்கான வழிமுறையை நான் தெளிவுபடுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.